வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜூலை 22 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் ஆட்சி முறை சிறக்க வேண்டும் என்று கூறுகிறார். எப்படி சிறக்கும், அதற்கான வழியையும் தருகிறார். வாருங்கள் கேட்போம். இன்றைக்கு இருக்கிற அரசியலிலே ஒருவர் தனக்கு புகழ், பணம், செல்வாக்கு, அந்தஸ்து ஆகியவற்றை பெறுவது ஒன்றே நோக்கம் என்று அரசியல்வாதிகள் கருதுகிறார்கள். அதற்காகவே அரசியலுக்கு வருகிறார்கள் என்கிற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து இங்கு இருக்கிற நாட்டில் இருக்கிற அறிஞர்கள் வெட்கப்பட வேண்டும் என்று கூறுகிறார். அறிஞர்கள் எல்லாம் கூடி நல்ல அரசியல் ஆட்சி முறைக்கு வழிவகுக்க வேண்டும் என்று கூறுகிறார். நல்ல அரசியல் ஆட்சி முறைக்கு வழி என்ன என்று கேட்டால் அவரே சொல்கிறார், ஒரு நாட்டிலே தன்னை சமூக நலத்துண்டிலே பலகாலமாக ஈடுபடுத்தி கொண்டு மக்களுக்கு சேவை செய்வதிலே தன்னுடைய ஈடுபாட்டை நிரூபித்த ஒருவர் தான் அரசியலுக்கு வர முடியும் என்கிற நிலைமையினை உருவாக்க வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். நான் சமீபத்திலே மிக அண்மையிலே சிங்கப்பூர் என்கிற நாட்டிற்கு சென்று வந்திருந்தேன். அப்பொழுது அங்கு கேட்டு வியந்த ஒரு செய்தி என்னவென்றால், அங்கே மக்கள் பிரதிநிதியாக வர வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் இவ்வளவு காலம் சமூக தொண்டு ஆற்றியிருக்க வேண்டும் என்று நிர்ணயித்திருக்கிறார்கள் என்பதை அறிந்தேன். அருள் தந்தை அவர்கள் சொல்வதும் அதேதான். எல்லா நாட்டிலும் அரசியல் அமைப்பிலே ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அதற்கு முன்னதாக மக்கள் நலத்தொண்டிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்க வேண்டும். அரசியல் அபிலாஷைகள், அதாவது ஆட்சி அதிகாரம் பணம் சேர்த்தல் என்பது இல்லாமல் மக்கள் நலனுக்காக பாடுபடுகிற நிலைமை உருவாக வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். முன்பொரு காலத்திலே அரசர்கள் தங்கள் எதிரிகளை வெல்வதற்கு தங்கள் நாட்டு மக்களை பணயம் வைத்து உயிர் இழப்புகளை எல்லாம் ஏற்படுத்திய காலங்கள் எல்லாம் உண்டு. அதெல்லாம் மாறி மக்கள் நலனுக்காகவே அரசியல் முறை திருத்தப்பட வேண்டும், அரசியல் ஆட்சி சிறக்க வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.